புதுச்சேரி மாநிலத்தில் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி தூய்மையை வலியுறுத்தி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அவரது செயல்களுக்கு பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பு கிடைத்து வருகிறது. அதை பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கிரண்பேடி பொறுப்பேற்றதிலிருந்து மாநிலத்தின் வளர்ச்சிக்காக அதிரடி பாணியில் செயலாற்றி வருகிறார். தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வாய்க்கால் மற்றும் மழைநீர் வடிகால் உள்ளிட்டவைகளை தூய்மைப்படுத்தும் பணியை நகராட்சியுடன் இணைந்து செயல்படுத்துகிறார். ஒவ்வொரு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை நகராட்சி ஊழியர்களுடன் இணைந்து அனைத்து அதிகாரிகளுடன் தூய்மை பணியை மேற்கொண்டு வருகிறார். நாமும் நம்மை சுற்றியுள்ள பகுதிகளை தூய்மையாக வைத்திருப்பதன் மூலமே புதுச்சேரியை மேம்படுத்த முடியும் என்கிறார் கிரண்பேடி.
Cleanliness is next to godliness. It's a fact. It's not a cliche. Cleanliness is next to godliness. Cleanliness is good governance. Cleanliness means good health. Cleanliness means, means quality of life. Cleanliness means everybody doing their duty properly with a sense of responsibility. Cleanliness also means good citizenship. And cleanliness also means rule of law. That's what we are enforcing here. And that's what is needed all over the country today.
துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி புதுச்சேரியில் ஆய்வு செய்த இடங்களில் நகரை ஒட்டியுள்ள வேல்ராம்பட்டு பகுதியும் ஒன்று. அங்கு நடைபெற்ற துப்புரவு பணிகளை ஆய்வு செய்த கிரண்பேடி ஏரி பகுதியில் கழிவறைகள் அமைக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் வேல்ராம்பட்டு ஏரி சுற்றுலா தலமாக மாற்றப்படும் என தெரிவித்தார். ஏரியை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட மாணவர்களுடன் கலந்துரையாடிய அவர் சிறந்த துப்புரவு பணிகளை மேற்கொள்ளும் பள்ளிகளுக்கு விருதுகள் வழங்கப்படும் என அவர்களை ஊக்கப்படுத்தினார். அதன் பிறகு குப்பை கூளமாக இருந்த ஏரியும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் தற்போது சீரமைக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சுத்தமின்றி காணப்பட்ட இப்பகுதி தற்போது காண்பதற்கு அழகாகவும் தூய்மையாகவும் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
வேல்ராம்பட்டு ஏரி அதுக்கு முன்ன வந்து செடி, குப்பை, ஆடு, மாடு, ஆனால் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதில் இறங்குறதுக்கே நம்மளுக்கு அறிகுறிப்பாக தான் இருக்கும். இல்லை மீன் பிடிச்சிக்கிட்டு எல்லாமே தான் இருந்தாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு முதல்ல வந்து குப்பையும் கிப்பையும் மரம் கீரமாக இருந்தது. இப்போ வந்து அந்த மரத்தை வெட்டி அந்த குப்பைங்கெல்லாம் ஒதுக்கிட்டு இப்போ அவங்க சீர் பண்ணின்னு இருக்காங்க மேடம். இது ஒரு போட் ஹவுஸாக ஆக்கணுன்ட்டு அவங்க ஒரு இது ஒரு குறிக்கோளில் இருக்காங்க இந்த வேல்ராம்பட்டுக்கு.
புதுச்சேரியில் ஆட்சியாளர்கள் சரியில்லை என்றும் அதனால் அரசு செய்ய வேண்டிய காரியங்களை தன் கையில் உள்ள அதிகாரத்தின் மூலம் துணைநிலை ஆளுநர் மேற்கொண்டு வருவதாக அதிமுக சட்டப்பேரவை கட்சித் தலைவர் அன்பழகன் தெரிவித்தார். புதுச்சேரி முழுவதும் அரசு அதிகாரிகள் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களில் தூய்மை திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
இந்த அரசு வந்து சட்டமன்றத்தை கூட்டுவதற்கு கூட ஒரு தகுதியற்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்குது. அப்போ இது போன்ற ஒரு நிலையில் வந்து கவர்னர் வந்து தானே அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு, இருக்கின்ற அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு சில நன்மை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதனால் அவங்களுடைய செயல்பாடு வந்து மக்களுடைய மத்தியில் வந்து வரவேற்பு கொடுக்குது. அப்போது இங்கே ஒரு அரசு இருப்பதாக வந்து மக்களுக்கு வந்து வந்து எண்ணங்கள்லாம் வந்து படிப்படியாக மறைஞ்சின்னு வருது.
சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் தூய்மையை உருவாக்கினால் நமது நகரம் மேம்படும் என்றும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பதோடு தொழில் வளர்ச்சியும் அதிகரிக்கும் என்று ஆளுநர் கூறுகிறார்.
புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக கிரண்பேடி அவர்கள் பதவியேற்றத்திலிருந்து தூய்மையை வலியுறுத்தி பல்வேறு முன்னேற்றங்களை செய்து வருகின்றார். இந்த முன்னேற்றம் மற்றும் மாற்றங்கள் புதுச்சேரி பொதுமக்களிடையே பெருந்த வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் இது அனைத்து அரசு துறைகளில் உள்ள அதிகாரிகளும் மற்றும் பொதுமக்களும் தங்கள் கடமைகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பில் கோரிக்கை வைக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் விவேக்குமார், News seven Tamil, Puducherry.